பணம் கொட்ட தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தொழில்கள். தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதில் சிறந்து விளங்கும் தனுசு ராசிக்காரர்கள் தன்னை சுற்றியுள்ள இடங்களில் நல்லெண்ணங்களை பரப்புவார்கள். தனுசு ராசியின் அதிபதி குருபகவான் ஆவர். மூலம், பூராடம், உத்ராடம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களைக் கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக விளங்குவர். எதையும் எளிதில் கிரகிக்கும் தன்மை கொண்ட இவர்கள் எப்போதும் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். எடுத்த காரியத்தை முடிக்காமல் பின்வாங்காத தனுசு ராசிக்காரர்கள் தனக்கு சரி என்று பட்டதை பட்டென்று அடித்து சொல்வார்கள். எல்லோரிடமும் பிரியமாக பழகும் இவர்களுக்கு கொஞ்சம் தற்பெருமை இருக்கும். தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதில் சிறந்து விளங்கும் தனுசு ராசிக்காரர்கள் தன்னை சுற்றியுள்ள இடங்களில் நல்லெண்ணங்களை பரப்புவார்கள். குருவை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் உறுதுணையாக வேலை பார்த்தால் கண் தெரியாதவர்கள் கூட ஜெயிப்பார்கள் என ஜோதிடர்கள் கூறுகின்றனர். ஏஜென்சி, பங்குச்சந்தை, உயரக தரகு தொழில்கள் உள்ளிட்ட தொழில்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபம் சேர்க்கும். மருத்துவம், கல்வி, வங்கி ஆகிய துறைகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் சிறந்த வேலையையோ அல்லது நல்ல தொழிலையோ தனுசு ராசிக்காரர்களால் அமைத்துக் கொள்ள முடியும். துணி வியாபாரம், பொம்மைகள் தயாரிப்பு, விளையாட்டுப் பொருட்கள் தயாரிப்பு மற்றும் விற்பனை தொழில்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தருவதாக அமையும். விளையாட்டுத் துறைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகம் இருக்கும். விளையாட்டுத் துறை சார்ந்த பணி மற்றும் தொழில்களில் தனுசு ராசிக்காரர்களால் சிறந்து விளங்க முடியும். குரு ஞானத்தின் காரகன் என்பதால் ஞானம் தேடுவதில் ஆர்வம் கொண்டவர்களாக தனுசு ராசிக்காரர்கள் விளங்குவர். இவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளம் பெறுவதற்கு குரு பகவான் வழிகாட்டுவார். நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துவரை வாழ்வில் ஏற்படும் சிக்கல்கள் தீரும் என ஜோதிடர்கள் கூறுகின்றனர்.